வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்முடைய கண் பார்வையை கூர்மையாக்கிக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும், என்னென்ன மாதிரியான வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நம் உடலில் மிக மிக முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். கண்கள் இல்லை அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு வேலையுமே வழக்கமாக செய்ய முடியாது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்படிப்பட்ட கண் பார்வை வந்து பலவிதமான குறைபாடுகளால் நமக்கு வந்து அது அஃபெக்ட் ஆகுது. அப்போ ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது. வயசாகக்கூடிய முதுமை காரணம், ஜெனட்டிக் ரீசன்ஸ், இந்த மரபு வழி உள்ளிட்ட காரணிகள் எல்லாமே பார்வை குறைபாடு பிரச்சனைக்கு காரணமாக அமையுது. அதே போல் டிஜிட்டல் கேஜெட்டுகளான ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ்லாம் அதிகமாக நம்ம உபயோகப்படுத்தும் போது யூவி ரேஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த அல்ட்ரா வயலட் ரேஸ், புற ஊதா கதிர்கள் கண்களை தாக்கும் போது மக்களுக்கு கண்கள் தொடர்பான சிக்கல்கள்லாம் அதிகரிச்சுட்டே வருது. இது இறுதியில் நம்மளுடைய கண்களில் அழுத்தத்தை உண்டாக்கி கண் எரிச்சல், கண் அரிப்பு போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தி கண்களை பலவீனப்படுத்தும். அதை சரி செய்ய என்ன மாதிரியான உணவுகளை தினசரி வாழ்வில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத பற்றி நம்ம விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். கண் பார்வை மேம்படுவதற்கு ஒரே ஒரு பழங்கள் நம்ம எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் சிட்ரஸ் அமிலம் இருக்கக்கூடிய சிட்ரஸ் பழங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா கண் பார்வை உங்களுக்கு கூர்மையாக இருக்கும். சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு பழம், எலுமிச்சை பழம், தக்காளி மற்றும் திராட்சை பழங்களில் கண்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்கு. இது நம் கண்களினுடைய இரத்த நாளங்களுக்குள்ள இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் இது மற்ற விட்டமின்களோடு இணைந்து கண் புரையினுடைய வளர்ச்சியையும் மற்றும் வயது தொடர்பான மாகுலர் சிதைவையும் எதிர்த்து போராடுகிறது. அதே சமயம் தினசரி நம்மளுடைய உணவுகளில் சிட்ரஸ் பழங்களை சேர்த்துக் கொள்வதன் மூலமாக பார்வையை நம்மளுடைய வாழ்நாள் முழுவதுமாகவே நம்ம தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கிறதுக்கு நம்மளால முடியும். இது கண்களில் ஏற்படக்கூடிய அலர்ச்சி, கண்களில் ஏற்படக்கூடிய வீக்கம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளையுமே சரி செஞ்சு கண் பார்வையை நமக்கு வந்து கூர்மைப்படுத்தி கண்கள் சார்ந்த பிரச்சனைகளையும் வராமல் தடுக்கும். எனவே சிட்ரஸ் அமிலம் இருந்திருக்கக்கூடிய பழங்கள், ஸோ இந்த பழத்தை எடுத்தீங்கன்னா கண் பார்வை உங்களுக்கு வந்து கூர்மையாக இருக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு முழு தானியங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு முழு தானியங்கள் மிக நல்லது. இதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இது மற்ற உணவுகளை போல கிடையாது. அதாவது வெள்ளை அரிசி, பாஸ்தா, பதப்படுத்தப்பட்ட ரொட்டி போன்ற மற்ற வகை கார்போஹைட்ரேட்டுகளை விட குறைந்த கிளைசமிக் குறியீட்டை கொண்டிருக்கு. இது தவிர முழு தானியங்களில் விட்டமின் இ, ஜிங்க், நியாசின் இருக்கு. இதன் மூலம் கண்புரை, வயது தொடர்பான மாகுலர் டீஜெனரேஷன், அதாவது AMD அபாயத்தை குறைத்துக் கொள்ளலாம். முழு தானியங்கள் நம்முடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை அதிகரிக்கிறத குறைக்கிறதால காலப்போக்கில் விழித்திரை சேதமாவது தடுக்கப்படுகிறது. எனவே குயினோவா, பழுப்பு அரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற ஆரோக்கியமான முழு தானியங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், கண் பார்வையும் நமக்கு வந்து கூர்மையாக இருக்கும்.
கண் பார்வை மேம்படுவதற்கு சீ ஃபுட்டு, ஃபிஷ்ஷு, மீன் உணவுகள்லாம் எடுத்துக்கலாம். நண்டெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். குறைந்தபட்சம் வாரத்திற்கு நீங்கள் 2 முறை மீன் சாப்பிடுவது மிகவும் நல்லது. இது வயதாகும் போது கூட உங்களுடைய கண்களில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து உங்களை பாதுகாப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தோம்னா எண்ணெய் அதிகமாக சேர்க்காம, அதாவது எண்ணெய் அதிகமாக சேர்த்துட்டீங்கன்னா கொலஸ்ட்ரால் பிரச்சனை உங்களுக்கு ஏற்படுவதற்கு அது வழிவகுக்கும். அதனால் எண்ணெய் வந்து அளவோடு சேர்க்கப்பட்ட மீன்களை வாரத்தில் 2 முறை எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் கண்களில் ஏற்படக்கூடிய மாகுலர் சிதைவை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். டியூனா மீன், சால்மன் மீன், காணாங்கெழுத்தி மீன், நெத்திலி மீன், மத்தி மீன் போன்றவற்றையெல்லாம் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் இருக்கக்கூடிய EPA மற்றும் DHA ஆகியவை உலர்கண்கள், அந்த ட்ரை ஐஸ் தொடர்பான வீக்கத்தை கட்டுப்படுத்துறதுல மிக முக்கியமான பங்கு வகிக்குது. இதனால் கண்களில் வந்து நமக்கு வறட்சி ஏற்படாது, பஃபிங்கான ஐஸ் வந்து நமக்கு வீங்கிய கண் தோற்றம் இதெல்லாமே நமக்கு இருக்காது. கண் பார்வையும் வந்து கூர்மைப்படுத்தப்படும். கண்கள் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளுமே நமக்கு வராமல் தடுக்கப்படும். கண் பார்வை மேம்படுவதற்கு முட்டை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். முட்டை கண் ஆரோக்கியத்திற்கு சிறந்த உணவு தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் முட்டையை நம்ம வந்து நீராவில் வேக வைத்து அவித்த முட்டைகளாக எடுத்துக்கொள்ளணும், அதுதான் நமக்கு நல்லது. மற்ற ஆம்லேட், ஆஃப் ஆயில் போன்ற வடிவங்களில் முட்டையை சாப்பிட்றது, பச்சை முட்டையை அப்படி நம்ம வந்து உடச்சி நம்ம எடுத்துக்கிறது, எண்ணெயில் வந்து பொடிமாஸ் போன்ற வடிவத்தில் எண்ணெயில் வறுத்த பொரித்த முட்டைகள் எடுத்துக்கிறது, இது எதுவுமே நமக்கு நல்லது கிடையாது. இப்போ நீராவில் வேக வைத்த அவித்த முட்டைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் அடங்கியிருக்கக்கூடிய விட்டமின் ஏ, லூடின், ஜியாக்சாந்தின் மற்றும் ஜிங்க் சத்து எல்லாமே கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. முட்டையினுடைய வெள்ளை கருவில் உள்ள புரதத்தை போலவே மஞ்சள் கருவில் இருக்கக்கூடிய கோலோஜன் கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சுருக்கங்களை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அந்த கோலோஜன் உற்பத்தி செய்யப்படும் போது கண்களில் சுருக்கங்கள் இருக்காது, ரத்த ஓட்டம் சிறப்பான அளவில் அங்கே பாய ஆரம்பிக்கும். இதனால் கண்கள் சார்ந்த பிரச்சனைகளும் தடுக்கலாம், கண் பார்வையுமே நம்ம வந்து கூர்மைப்படுத்தி கொள்ளலாம். கண் பார்வை மேம்படுவதற்கு பாதாமை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். கண் ஆரோக்கியத்திற்கு நட்ஸ் மிகவும் நல்ல தீர்வளிக்குது. பாதாமில் விட்டமின் இ அதிகமாக இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்வதோடு கண் புரை பிரச்சனை உள்ளவர்களுக்கு பாதாம் பருப்பு செல் சேதத்திலிருந்து பாதுகாக்குது. குறைந்தது 10 பாதாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா 2.5 கிராம் புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதத்தை இது வழங்கும். இது திசுக்களை சரி செஞ்சு கண் பார்வை தொய்வடையாமல் முன்னாடியே பாதுகாக்கும். அப்போ இரும்புச்சத்து, விட்டமின் சி இருந்திருக்கக்கூடிய உணவுகளோடு நம்ம சேர்த்து இணைத்து எடுத்துக்கொள்ளும் போது அது கண்களுக்கு மிகச்சிறந்த ரத்த ஓட்டத்தை அளிக்கும். மேலும் மேங்கனீஸ் சத்து வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடி கண்களில் ஏற்படக்கூடிய வலியை வந்து நமக்கு குறைக்கும். இப்போ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பாதாம் பருப்புகளில் பாஸ்பரஸ் சத்து இருக்குது. இந்த பாஸ்பரஸ் சத்து நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும், குறிப்பாக கண் நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும், மங்கலான பார்வையை சரி செஞ்சு வலுப்படுத்துவதற்கும் சிறந்த பங்களிப்பை தரும். ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய பாதாம் பருப்பை தொடர்ந்து நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நல்லா கிடைக்கும். அதாவது ஒரு கைப்பிடி அளவு தினமும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் நம்ம அதை ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் அதோட தோலை நீக்கிட்டும் எடுத்துக்கலாம். தோலை நீக்கிட்டு வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடிய பாதாம் பருப்பு கூடுதலான ஊட்டச்சத்துக்களை விரைவில் நம்மளுடைய உடலுக்கு வழங்கி கண் பார்வையை கூர்மைப்படுத்தும். கண் பார்வை மேம்படுவதற்கு கேரட்டை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். கேரட்டில் விட்டமின் ஏ அதிகம் இருக்குது. இது ஆரோக்கியமான பார்வைக்கு தேவையான ஒரு ஊட்டச்சத்து அப்படின்றதால கேரட்டை நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கேரட்டில் பீட்டா கரோட்டின் இருக்குது. இது விட்டமின் ஏவாக மாறுது. இதை தவிர லூடின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டும் கேரட்டில் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் கண்கள் இருக்கக்கூடிய மாகுலர் நிறமினுடைய அடர்த்தியை அதிகரிக்கிறதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால் நம்மளுடைய விழித்திரை சிறப்பாக பாதுகாக்கப்பட்டு மாகுலர் சிதைவு நம்மளுடைய ஆபத்தை கேரட் வந்து குறைக்கும்.
கேரட்டை நம்ம வந்து சமைத்து சாப்பிட்றது தான் நமக்கு நல்லது. ஏன்னா மருத்துவ குறிப்பின்படி பெரும்பாலான உணவுகள் சமைத்து எடுத்துக்கொள்ளும் போதே அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு செரிமானம் வந்து நமக்கு நன்றாக நடந்து கழிவுகள் முறையான அளவில் வெளியேற்றப்படும். நமக்கு வேணும் அப்படின்னா பச்சையாக சாப்பிடலாம். அதாவது குறிப்பாக வந்து ஜூஸாகவும் எடுத்துக்கலாம். வாரத்தில் ஒரு தடவை ஜூஸாக எடுத்துக்கலாம் கேரட்டெல்லாம். ஆனால் நம்ம வந்து கேரட்டை சமைத்து சாப்பிடும்போது ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு கண் பார்வை நமக்கு வந்து கூர்மையாக இருக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு பச்சை இலை காய்கறிகள், கிரீன் வெஜிடபிள்ஸ் வந்து எடுத்துக்கலாம். பொதுவாக பச்சை இலை காய்கறிகளில் விட்டமின் ஏ, லூடின், அப்புறம் விட்டமின் சி, நார்சத்து, ஃபோலிக் அமிலம், விட்டமின் கே, மெக்னீசியம், கால்சியம், இரும்புச்சத்து, பொட்டாசியம் போன்ற பல சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. ஸோ இதில் இருக்கக்கூடிய லூடின் வந்து மிக சிறந்த ஆக்சிஜனேற்றி. இது கண் சருமங்கள் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸை தடுத்து செல் சேதத்திலிருந்து நம்மை பாதுகாப்பதோடு மட்டும் இல்லாமல் கண்களில் ஏற்படக்கூடிய சிதைவையும் தடுக்கிறது. கேழ்கீரை, முட்டைகோஸ், மற்ற கீரை வகைகள், ப்ரக்கோலி ஆகியவை தவிர சீமை சுரக்காய், மக்காச்சோளம், பச்சை பட்டாணி போன்றவற்றை கூட ஆரோக்கியமான நம்மளுடைய கண் பார்வைக்கு சேர்த்துக்கொள்ளலாம். ஸோ கிரீன் வெஜிடபிள்ஸ் அப்படின்ற அந்த பச்சை இலை காய்கறிகள் நம்மளுடைய கண் பார்வை கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கு ரொம்ப நல்லது. நம்ம தினமும் வந்து காய்கறிகள், கிரீன் வெஜிடபிள்ஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம் உணவுகளில். அதில் எந்த விதமான தவறும் இல்லை. தினமும் நம்ம நான்வெஜ் தான் வந்து பார்த்தோம்னா வாரத்தில் ஒரு தடவை சேர்த்துக்கலாம். ஆனால் காய்கறிகள் தினமும் எடுத்துக்கொள்ளணும். இப்போ காலை மற்றும் மாலை வேளைகளில் காய்கறி வரி சாறு, அதாவது காய்கறி வெஜிடபிள் சூப்பெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கொள்ளும் போது இந்த காய்கறிகளை தொடர்ந்து எடுத்துக்கலாம். அதே போல் கீரை வகைகளை வாரத்தில் ஒரு தடவை சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொள்ளும் போது ஏதாவது ஒரு கீரைகளை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா கண் பார்வை கூர்மையாக இருக்கும். இந்த உணவுகளை தொடர்ந்து நம்ம சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய கண் பார்வை கூர்மையாக இருக்கும். ஊட்டச்சத்து குறைபாடு நமக்கு நீங்கிடும். இப்போ நம்மளுடைய உடல் உறுப்புகளை முக்கியமாக கண் பார்வை நமக்கு இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றதால இப்போ நமக்கு மங்கலான பார்வை, கண்களிலிருந்து நீர் வடிதல் அல்லது நாள்பட்ட தலைவலி போன்ற பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா உடனடியாக நம்ம மருத்துவரை அணுகணும். கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம சரி பண்ணிடணும். அதை ஆரம்ப கட்டத்தில் கவனிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா நாளடைவில் அது நம்மளுடைய கண் பார்வையை பாதிக்க செய்யக்கூடிய அளவுக்கு நம்மளை கொண்டு போய் விட்டுரும். அதனால் கண் பார்வையை கூர்மையாக வைக்கிறதுக்கு ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துக் கொள்ளுங்க. கண்களை பாதுகாப்பதற்கான கவச நடவடிக்கைகளை மேற்கொண்டு நலமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.